ஏய், இப்ப எதுக்கு அழுவுற?
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏய், ஆழிய நம்ம ஏரியால தான் எங்கேயாவது இருப்பா, அதான் சொல்லியிருக்கோம்ல, வந்துருவா. ஏன் ஏன் இவ்ளோ அழுவுற? வந்துருவா வந்துருவா.
டெய்லி நியூஸ்லலாம் என்னென்னமோ பார்க்குறோம்.
ஏய், அந்த மாதிரி நம்ம பொண்ணுக்கு எதுவும் ஆவாது, ஒன்னும் ஆவாது. அவ நம்ம பொண்ணு, ஸ்ட்ராங்கா இருப்போம். நீ இரு, நீ அழாத. என் ஃப்ரெண்டு போலீஸ் தான், நான் அவன்கிட்ட பேசுறேன். மச்சான், ராஜா பேசுறேன்டா. ஆமா, ஒரு ஹெல்ப் மாமா. மாமா, பொண்ணு கொஞ்ச நேரமா காணும் மச்சான்.
ஐயா.
மாமா, ரொம்ப நேரம் தேட்ட மச்சான் ஏரியா ஃபுல்லா. நான் போட்டோ அனுப்புறேன், கொஞ்சம் பார்த்து பொண்ணு தேடி கொடு மாமா.
ஐயா.
ஆமாம்மா. ஆ ஆமாம்மா.
நான் தான் கடைக்கு அமிச்சிட்டேன்.
ஆ ஆ வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புறேன் மச்சான். அழாத, எதுவும் ஆவாது, நம்ம பொண்ணு அவ. ஆமா, உங்க மாமாவுக்கு ஃபோன் பண்ணி பாத்தியா?
அவர் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
உங்க உங்க சித்தப்பாக்கு? ஏ ஏ உன் தம்பி பக்கத்துல தானே இருக்கான், அவன்கிட்ட கேட்டு பாத்தியா?
எங்கேயுமே இல்லை. அவங்க ஒய்ஃபுக்கு டெலிவரின்னு ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க.
ஜே, நீ பயப்படுற மாதிரிலாம் ஒன்னும் ஆவாது. அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா. சொன்ன எங்க அவ எங்கேயும் போயிருக்க மாட்டா. ஆழியா கிடைச்சிருவா. அழாத அழாத, இப்பதான் நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஜே, இங்க பார், அழாத, தண்ணி குடி குடின்னு ஒன்னும் ஆகாது. இந்த மாதிரி நேரத்துல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஒன்னும் ஆகாது. நீ சிவா, நீ ஆஸ்னி எல்லாருக்கும் ஃபோன் பண்ணு. அவ ஃப்ரெண்ட்ஸை தான் பக்கம் எங்கேயாவது போயிருப்பா போயிருப்பா வந்துருவா.